மேஷராசி நண்பர்களே, எழுத்துப்பூர்வமான விஷயம், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி தான். வந்து தோல்விங்கிறது இருக்காது. இதுல நிறம் நீல நிறம். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ டாக்டர் ஆக்கிங்க, வக்கீல் ஆக்கிங்க, உங்களுக்கு நாள் சூப்பராக இருக்கும். இதுல நிறம் நீல நிறம். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு இப்போ கவர்மெண்டோட கொலாபரேஷன் பண்ணி கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணி பிஸ்னஸ் வந்து நீங்கள் தொடங்கலாம். கவர்மெண்ட்டுக்கு ஃபண்டு நீங்கள் இது பண்ணி வாங்கி திரும்பி அவங்கள்ட்ட கொடுக்குற மட்டும் உங்களுக்கு ஏற்றி லாபமாக இருக்கும். நீங்கள் நேரம் பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு நிம்மதி அப்படின்னு நிறைய தோணும். அப்புறம் என்னென்ன பணம் வரணுமா, டாக்குமெண்ட் வரணுமா, அதெல்லாம் இன்னைக்கு வந்து சேரும் உங்களுக்கு தேடி. இதெல்லாம் நிறம் ஆரஞ்சு தான். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு எல்லாரும் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், இனிமேல் நம்ம ஜாலியாக சந்தோஷமா இருக்கலாம், லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமிச்சு விடுவீங்க. அதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நிறம் மஞ்சள். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு ட்ராவல் பண்ணுவீங்க. அது நீங்கள் சொந்த செலவு பண்ணி போனாலும் சரி, இல்லை வேலை சம்மந்தமாக அனுப்பிட்டாலும் சரி, ட்ராவல் நீ பண்ணுவீங்க. எழுத்துப்பூர்வமான விஷயத்துல கவனமாக இருங்க. அதில் கொஞ்சம் பிழை ஏற்படுறதான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நேரம் வெள்ளை. துலாம் ராசி நம்மளே, நீங்கள் வெளியூர் வெளிநாடு அந்த போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புது முயற்சிகள் எடுத்தால் அதில் வெற்றி உண்டாகும் கண்டிப்பாக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நம்மளே, சில சின்ன சின்ன கவன சிதறல்கள் எல்லாம் இருக்குது. பெரிய பாதிப்புல சின்ன சின்ன இது கவன சிதறல் தான் இருக்குது. நீங்கள் சாமியை கும்பிட்டுட்டு வர ஆரம்பிச்சீங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். நீங்கள் இல்லைன்னா தனுசு ராசி நம்மளே, இதனால எதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ, யாருக்காக கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இன்னையோட வெற்றி, அதெல்லாம் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக பெருமிச்சு விடுவீங்க. இவ்வளோ நேரம் மகராசி அம்மலே, நீங்கள் ஒரு செயல் செய்கிறப்ப அதை கவனமாக நீங்கள் செய்யணும். அதே மாதிரி பேச்சில் வந்து கவனம். நீங்கள் இன்னைக்கு எங்கேயும் யாரையும் பாய்ச்சிக்க வேண்டாம். இவ்வளோ நேரம் கும்பராசி அம்மலே, இன்னைக்கு பயணங்கள் இருக்கும். அப்புறம் புதிய தொழில், புதிய அப்புறம் லாபங்கள், இரட்டிப்பு லாபங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் மஞ்சள் நிறம். மீனராசி நம்மளே, இன்னைக்கு முக்கியமான விஷயங்கள், முக்கியமான பிளான் எல்லாம் போடுவீங்க. தாயாரோட உடல்நிலை கவனமாக இருந்துக்காங்க. இந்த நேரம் கருப்பு நிறம். நன்றி.